ஃப்ரெண்ட்ஸ், இனி L G channel guessing பார்க்கலாம். இந்த வீடியோ எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. பார்க்குறவங்க கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. நான் கொடுக்குற கெஸ்ஸிங் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுதுன்னு முதல்ல பாருங்கள். L G channel எல்லாருக்கிட்டையும் ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனுக்குள்ளே வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் லாட்ரி குரூப் ஒன்று இருக்கும். அதில் ஷேர் பண்ணுங்கள். இருபத்தி ஏழு பத்து இருபத்தஞ்சி நீங்கள் ஷேர் பண்ணுறது மற்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்எஸ் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்றா நம்பர். எப்போவுமே L G guessing கொடுத்தா அது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். A board, B board, C board ஒன்பது. ஆல் போர்டு ஒன்று ரெண்டு மூணு. Single board, all board ஒன்பது எங்கே வேணாலும் வரலாம். ஆனால் ஏபிசியில் கண்டிப்பாக ஒரு நம்பர் இருக்குது. ஆல் போர்டு ஒன்று ரெண்டு மூணு. ஆல் போர்டில் மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும். அது எங்கன்னா ஒரு கேள்விக்குறி. டூ டிஜிட் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு பத்தொம்போது இருபத்தொம்போது முப்பத்தி ஒம்பது. ஏபிசி எழுநூற்றி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு. தொள்ளாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு. All the best. மறுபடியும் சொல்கிறேன், டைரெக்டாகவே ப்ளே பண்ணுங்கள், வின்னிங் வரும். உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பை ஷேர் பண்ணுங்கள்.